வாசிப்பை நேசிப்போம் உறவுகளுக்கு வணக்கம். ஆண்டு விழா மலர் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று. தலைப்பு இயற்கை. நூலின் பெயர் பூமித்தாயே. நூலாசிரியர் கோ நம்மாழ்வார். பதிவு எழுதியவர் கிருஷ் ஜெயா. குரல் Kisan Krishna. மதுரை மாவட்ட துணை ஆட்சியர் அவர்கள் வாசிப்பை நேசிப்போம் குழுவின் வாயிலாக என்னுடைய பிறந்த நாளுக்கான புத்தக பரிமாற்றம் மூலம் இந்த ஒப்பற்ற புத்தகத்தை பரிசாக பெற்றதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். நம்மாழ்வார் பற்றிய தேடல் விதைப்பந்துகள் தூவிவிட்டது போல பரவி கிடப்பது நம் கண்கூடாக காணும் ஒன்று. எனினும் அவர் தமிழ்நாட்டின் முதன்மை இயற்கை அறிவியலாளர்களில் ஒருவர் என்பது நமக்கு பெருமிதமே. வேளாண்மை இளங்கலை படித்தவர். தொடர்ந்து இயற்கை வழி வேளாண்மை முறைகளை ஊக்குவித்தவர். வானகம், குடும்பம் அமைப்பு உட்பட பல அரசு சாரா அமைப்புகளின் அமைப்பாளராக இருந்தார். மீத்தேன் வாயு திட்டம், மரபணு சோதனைகள், பிடி கத்தரிக்காய் அனுமதி, வெளிநாடுகளிலிருந்த உணவு தானியங்கள் இறக்குமதி, விவசாய நிலங்களை வேறு நோக்கங்களுக்காக பயன்படுத்துதல் என்று பல காரணிகளுக்காக எதிர்ப்பு போராட்டங்கள் தொடர்ந்து நடத்தியவர். அதே போல பல்வேறு களப்பணிகளும் அவர் மேற்கொண்டதும் நாம் அறிந்ததே. இறுதியாக மீத்தேன் வாயு திட்டத்தை எதிர்த்து போராட்டம் நடத்த சென்றிருந்த போது உடல்நிலை குறைவு ஏற்பட்டு காலமானார். இயற்கை எனும் தலைப்பை சார்ந்து அவரின் பல்வேறு நூல்கள் வெளியாகி மக்களிடம் பெரும் வரவேற்பு பெற்றது. அதுபோலவே பசுமை விகடனில் தொடர்ந்து அவரின் கட்டுரைகள் வெளிவந்த வண்ணம் இருந்தன. இந்த பூமித்தாயே எனும் புத்தகத்தில் ஏறத்தாழ முப்பத்தி ஓரு கட்டுரைகள் தலைப்பேதுமின்றி மொத்தம் நூற்றி பதினெட்டு பக்கங்களில் நூற்றி எட்டு பக்கங்கள் இயற்கை மற்றும் அதன் நன்மைகள், அதனை பேணும் முறை என்று பல தரவுகள் மற்றும் விஞ்ஞான ஆராய்ச்சியின் மேற்கோள்கள், அதன் பட்டியல்கள், அதனோடு தொடர்புடைய திருக்குறள்கள் என்று வாசிப்பவர் ரசிக்கும் விதத்தில் எழுதப்பட்டுள்ளது இந்த புத்தகம். இயற்கையை இம்சித்து இன்புறலாம் என்றிருக்கும் மனிதனுக்கு இயற்கை அவ்வப்போது அள்ளி தெளித்துக் கொள்ளும் பல இயற்கை பேரிடர்கள் தான் ஏராளம். ஆயினும் உலகை ஆள பிறந்தவன் மனிதன் மட்டுமே என்கிற எண்ணமும் அதனோடே வெளிப்படும் இரக்கமற்ற குணங்களும் அதனால் அவன் அழிவின் விளிம்பில் நிற்பதும் அறிந்து கொள்ள ஆறாம் அறிவு கூட உபயோகமில்லை. இந்த பூமி யாவர்க்கும் பொதுவானது என்று உணர மறந்து அனைத்தையும் ஆளும் சர்வ வல்லமை படைத்தவன் என்று நினைக்கும் நேரத்தில் சுனாமி, பூகம்பம், பெருமழை என்று இயற்கை உன்னை விட பெரியவன் நான் இருக்கிறேன் என்று சொல்லாமல் செயலால் செய்துவிட்டே செல்கிறது. சுனாமியில் அகப்பட்டாலும் பெரும் வெள்ளத்தில் சிக்கி தவித்தாலும் நிலைமை சீரானதும் குணமும் மாறிப்போவதுதான் இன்றைய விதி. விவசாய நிலங்களுக்கு கால்நடைகளின் எச்சங்களும் செடி கொடிகளையும் உரமாக போட்டு விவசாயம் பார்த்த பூமியில் விளைச்சலைப் போலவே பல உயிரினமும் வாழ்ந்து வந்தன. காலப்போக்கில் முகச்சாயம் பூச மறந்து போன முகம் போல் வெளுத்து போனதுதான் மிச்சம். விளைச்சல் அதிகரிக்க வேறொருவன் மூளையை கடன் வாங்கிய போதுதான் விபரீதம் தொடங்கியது. வேதிப்பொருட்களின் வழிகொண்டு பயிர் வளர பழகிய பின் நிலங்களும் மலடானது. அது மறக்காமல் மனிதனை மலடாக்கியது. இயற்கை உரமிட்டு இன்புற்றிருந்தோம். ரசாயன உரமிட்டு மண்ணை மலடாக்கினேன். மண்ணும் மறக்காமல் என்னை மலடாக்கியது. நானும் மண்ணும் நவீன கருத்தரிப்பு மையத்தில் இன்று ஊருக்கு ஒரு கருத்தரிப்பு மையங்கள் முளைத்துவிட்டன. கருத்தரித்தலும் குழந்தை பெறுதலும் இன்று வியாபாரமானது. எங்கோ ஒன்று இரண்டு என்றிருந்த மருந்தகங்கள் இப்போது வீதிக்கு பல கடைகள் திறந்து கிடக்கின்றன. தள்ளுபடி விற்பனையில் தாராளமாக நுகர்வோருக்கு சலுகைகள் தரப்படுகின்றன. வியாதிகளும் வகைகளும் கூடிப்போய் பெயர் விளங்காத பல பெயர்களில் நோயாளிகள் ஆகி போயினர். பலர் குடிக்கும் தண்ணீரில் சுத்தம் எனும் பெயரில் குப்பிகளில் அடைத்து விற்கப்படுகின்றன.
குடித்து முடித்தவைகள் ஏரி, குளங்கள் போன்ற நீர்நிலைகளில் தூக்கி எறியப்படும் அவலம் தொடர்கிறது. அந்த நெகிழி குப்பைகளால் மீண்டும் தண்ணீர் அசுத்தம், தண்ணீர் வரவுக்கான பாதைகள் தடைபடுகிறது. சுத்தம் பற்றி அரசு பல விளம்பரங்கள் செய்தாலும் வெளித்திரை திறக்காமல் வலம் வரும் கூட்டம்தான் அதிகம். விளம்பரம் வரும் விளம்பரமாக வீதி உலா வருகிறது. இயற்கை சார்ந்து பல்வேறு கருத்துக்களை இந்த புத்தகம் அலசுகிறது. தொடர்ந்து தனி மனிதன் தான் சிந்திக்காமல் யாரோ ஒருவர் பாதுகாப்பார், அனைத்தையும் செய்திடுவார் என்கிற எண்ணம் களைந்து இயற்கையின் மீது அன்பு செலுத்துமேயானால் அவை நமக்கு பல மடங்கு பலன் தரும் என்றும், மரங்கள் வளர்ப்பதால் பல்வேறு நன்மைகளை சுட்டிக்காட்டியும் இயற்கை பேரிடர்களுக்கான காரணிகளையும் அடுக்கிக் கொண்டே செல்கிறது. பல இடங்களில் நம் வருங்கால சந்ததியினருக்கு எந்த ஒரு பூமியை தரப்போகிறோம் என்ற கேள்வியையும் முன்வைத்து கொண்டே இருக்கிறார். புத்தகத்திலிருந்து சில. உலகம் வெப்பக்கூடாரம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொன்னூற்றி இரண்டாம் ஆண்டு ரியோ டி ஜெனிரோ எனும் இடத்தில் நடைபெற்ற பூமியை காப்போம் மாநாட்டிலிருந்து ஆரம்பமாகிறது இந்த கட்டுரைகளின் தொகுப்பு. அதாவது சுற்றுச்சூழலை அதிகம் கெடுத்த நாடுகள் வானில் புகை கக்குவதை குறைத்து கொள்ள வேண்டும் என்ற வேண்டுகோள் வைக்கப்பட்டதாக கூறப்படுகிறது. நிலக்கரியையும் பெட்ரோலையும் எரிப்பதால் கரி வெளியேற்றப்படுகிறது. ஆலைகள் புகை கக்குகின்றன. இந்த புகை நீராவியோடும் அமிலத்துடன் கலந்து பசையாகி பூமியின் மேலே பதினைந்து முதல் இருபது கிலோமீட்டர் தூரத்தில் கருவளையம் பூமியை வெப்பக்கூடாரமாக ஆக்குகிறது. இதனால் பனிமலைகள் உருகி கடலை நோக்கி ஓடி வருகின்றன. பணக்கார நாடுகள் கக்கும் புகையினால் அதன் பாதிப்புகள் ஆசிய கண்டத்தை, குறிப்பாக நம் நாட்டை பெரிய அளவில் தாக்குமாம். தட்பவெப்பநிலையில் மாற்றம் ஏற்படும் என்றும் அதன் விளைவுதான் இப்போது நாம் அனுபவித்துக் கொண்டிருக்கும் வறண்ட நிலை அல்லது அதிக மழை, அதே நேரம் சூரியனின் கூடுதலான சுட்டெரிக்கும் நிலையும். எவ்வளவுதான் மாற்று ஏற்பாடுகள் செய்தாலும் இரண்டாயிரத்தி முப்பத்தி ஒன்று அல்லது முப்பத்தி இரண்டாம் ஆண்டில் மின் உற்பத்தி நாற்பத்தி இரண்டு விழுக்காடு நிலக்கரியை எரிப்பதால் உற்பத்தியாகும் என்பதுதான் இந்தியாவின் இன்றைய நிலை. அதாவது இன்றைய நிலவரப்படி நூறு கோடி டன் நிலக்கரி எரிக்கப்படுகிறது என்றால் காலப்போக்கில் அது நானூறு கோடி டன் என்ற நிலையை எட்டும் என்கிறார். மரங்களும் காடுகளும். மரங்கள் இல்லாத மண்ணில் கனமழை தாக்கும் போது ஒரு ஏக்கர் நிலப்பரப்பில் உள்ள முப்பத்தி இரண்டு டன் மேல் மண்ணை எடுத்துச் செல்கிறது. மிக கனத்த மழை பெய்தால் நானூறு டன் மண் பெயர்த்து எடுத்துச் செல்லப்படுகிறது. வண்டல் மண் கடலில் சென்று சேருகிறது அல்லது நீர்த்தக்கங்கள் மேற்படுகின்றன. அதனால் ஆறுகள் தண்ணீரற்று கிடக்கின்றன. மரக்குடை இருந்தால் அது மழை வேகத்தை குறைத்து மண்ணரிப்பை சொற்பமாக்கிவிடும் என்கிறார். அதாவது லேசான மழை பெய்யும் போது மரங்களை தாண்டி மழை நீர் மண்ணை தொடுவதில்லை. இலை மரப்பட்டைகளில் மழைநீர் தேங்கி தேங்கி நின்று செல்களால் உறிஞ்சப்படுகிறது. எஞ்சியது ஆவியாகிறது. கனமழை என்றால் இலைகளில் பிடித்தது போக எஞ்சியவை தரையை எட்டுகின்றன. இந்நீரில் மரத்தின் செல்களும் சேர்ந்து வரும். அவை மரங்களை ஊடுருவும் மழைநீர் potassium, calcium, magnesium, nitrogen, phosphorus அனைத்தையும் கொண்டு வருகிறது. இலையில் சேகரிக்கப்படும் மழை நீரில் இருபத்தைந்து சதம் சூரிய வெப்பத்தால் ஆவியாகிறது. ஐம்பது சதம் மரங்களின் வேர்வையாக வெளியேறி மேகத்தை குளிர்விக்கிறது. இவ்வாறு கருக்கொண்ட மேகம் குளிர்ச்சியான இடம் வந்தபோது மழையாக பொழிகிறது. காடுகளின் அழிப்பின் பின்னணியில் நிலச்சரிவு ஏற்பட்டு இன்று பல இடங்களில் பேராபத்தையும் மனித உயிர்களும் மனிதர்களுடன் பல உயிர்களின் இழப்புகளும் அரங்கேறிக் கொண்டுதான் இருக்கின்றன. ஆலைகள் பெருகியதால் தொழிற்சாலை கக்கும் புகை பூமியை சூடேற்றுகிறது. ஆலைகளும் வாகனங்களும் கக்குகின்ற புகை காற்று மண்டலத்தில் உள்ள கரியோடும் பனியோடும் அமிலத்தோடும் கலந்து ஒரு கருவளையத்தை தோற்றுவிக்கிறது. இதை கரிவார் பட்டை, கார்பன் பெல்ட் என்று அழைக்கிறார்கள். இந்த கார்பன் பெல்ட் பூமிக்கு வெளியே பதினைந்து முதல் இருபது கிலோமீட்டர் தொலைவில் ஏற்பட்டுள்ளது. பூமி சூடாவதற்கும் உள்ள தொடர்பு என்ன என்ற கேள்வி எழுகிறது. சூரியனிலிருந்து புறப்பட்டு வரும் வெளிச்சம் பூமிக்கு வருவதை கார்பன் பெல்ட் அனுமதிக்கிறது. பூமிக்கு வந்த ஒளி வெப்பமாக மாறி நெருப்பாகி வானத்துக்கு மீழும்போது அதை தடுக்கிறது. அடைப்பட்ட வெப்பக்காற்று அண்டவெளியை சூடேற்றி கொண்டே இருக்கிறது. காடுகள் அழிவதும் கூட பூமி சூடாவதற்கு ஒரு காரணமாகிறது. மரம், செடி, கொடிகள் உணவு சமைப்பதில் ஏற்படும் போது கரியை உள்வாங்குகின்றன. சூரிய ஒளி நிலத்தை தொடுவதை தடுத்து விடுகின்றன. சாலைகள் போடவும் விடுதிகள், வீடுகள் கட்டவும் காடுகள் அழிக்கப்படுகின்றன. மனிதர்கள் ஒரு காலத்தில் வேட்டையாடியும் கிழங்குகளை தோண்டியும் உண்டு வாழ்ந்தார்கள். அப்போது தேவைக்கேற்ப சுற்றுச்சூழலை சிதைக்காமல் வாழ்ந்தனர். இப்போது தேவைக்கு அதிகமாக இருப்புகள் வைத்திருக்க மனிதன் ஆசைப்படுவது இயற்கையை சுரண்ட ஒரு வழிவகை செய்கிறது. நச்சுக்கொல்லிகள். வேளாண்மையில் எந்திரங்களும் ரசாயன உரங்கள் பயன்படுத்தப்பட்ட பிறகு மண்ணில் வேளாண்மைக்கு உதவிய பிற உயிரினங்கள் அழிவு நிலைக்கு வந்ததும் மண் உயிரிகளின் தேவையும் பயிர் தொழிலுக்கும் கால்நடைக்கும் உள்ள உறவும் புறந்தள்ளப்பட்டன. வளமிழந்த மண்ணில் வளர்ந்த வலுவிழந்த பயிர்களை பூச்சிகள் மேய வந்தன. பூச்சிகளை கொல்வதற்கென்று நஞ்சுகள் உழவர்களுக்கு பரிமாறப்பட்டன. பயிர்களில் தெளித்தால் மட்டும் போதாது, மண்ணிலும் நஞ்சுகளை கொட்ட வேண்டும். பூச்சிகளையும் பூஞ்சானங்களையும் களைச்செடிகளையும் எலிகளையும் கொல்ல வேண்டும் என்று வரைமுறை இல்லாமல் நஞ்சுகளை நிலத்திலும் நீரிலும் பயிர்களின் மீதும் கொட்டினார்கள். இதன் விளைவாக மனிதர்களோடு ஒன்றி உறவு கொண்டு வாழ்ந்த பறவைகள், பூச்சிகளை, பாம்புகளை எல்லாம் இழந்தும் உண்ணும் உணவு அனைத்தும் நஞ்சாகி போனதால் மக்கள் நோயினால் நாளும் பிடிக்கப்படுகிறார்கள். அதற்கு மேலும் கூட இந்த நாடு ஒரு பேராபத்தை சந்தித்துள்ளது. நூற்றி ஐம்பது நாளில் விளையும் கேரட் ஐம்பத்தைந்து முறை நஞ்சு தெளிக்கப்படுகிறது. பத்து மாதத்தில் பலன் தரும் வாழை நான்கு முறை ஊசி மூலம் நஞ்சு ஏற்றப்படுகிறது. நூறு நாளில் பலன் தரும் திராட்சை பதினேழு முறை நஞ்சு தெளிக்கப்படுகிறது. தானிய கிடங்குகள். நம் நாட்டில் விளையாட்டு மைதானங்கள் பராமரிப்பை காட்டிலும் தானிய கிடங்குகள் முறையாக பராமரிக்கப்படாதது சோகம் நிரம்பியவையாக இருப்பதுதான் உண்மை. அதை பற்றி எழுதுகையில் விவசாயிகளிடமிருந்து கொள்முதல் செய்கிற உணவுப் பொருட்கள் சேமிப்பு கிடங்குகளில் சேமித்து வைத்து முறையாக பராமரிக்காமல் மழை மற்றும் எலிகள் என்று பல ஆயிரம் டன் உணவு தானிய பொருட்கள் வருடத்திற்கு வீணாகிறது. மக்கள் பசி பட்டினியில் அவதியுறும் இந்த நிலையில் இந்த சேமிப்பு கிடங்குகள் மூலமாக பயன் என்ன என்றும், கிராமங்கள் தோறும் தானிய சேமிப்பு கிடங்குகள் வைத்து தேவையான உணவு தானியங்கள் மக்களுக்கு நேரடியாக கொடுப்பதன் மூலமாக அவர்களின் பசிப்பினி போக்க முடியும் என்றும் இந்த புத்தகத்தில் எழுதப்பட்டுள்ளது. முன்னூற்றி ஐம்பத்தி ஆறு பயிர் செய்யப்படும் இனங்கள், முன்னூற்றி இருபத்தி ஆறு காட்டுச் செடிகள் தோன்றி நிலை கொண்டிருந்தன. அவைகளின் இப்போதைய நிலை கேள்விக்குறி. நாவல், வில்வம், விளாம்பழம், களா புதர் செடிகள், கொடுக்காய்ப்புளி இவைகள் நீரிழிவு நோயை குணப்படுத்தக்கூடியவை என்கிறார்.
மாட்டுச்சாணம் மூலம் எரிசக்தி உற்பத்தி செய்தால் இது மூன்றரை கோடி டன் நிலக்கரி அல்லது ஏழு கோடி டன் விறகுக்கு சமம் என்கிறார். அதே நேரம் முப்பத்தி நாலு கோடி டன் அளவுக்கான சாணம் நிலங்களுக்கு உரமாக கிடைக்கிறது. இரண்டாயிரத்தி மூன்றாம் ஆண்டு கணக்குப்படி பதினெட்டு கோடி நாற்பத்தி ரெண்டு லட்சம் கால்நடைகள் உள்ளன. ஒரு கோடி இருபது லட்சம் மாடுகள் வண்டி இழுக்கிறது. நாற்பது ஆண்டுகளுக்கு முன்பு வரை தண்ணீர் இறைக்க கூட மாடுகள் பயன்பட்டன. விஞ்ஞானிகளின் எச்சரிக்கை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் ஆண்டு ஐக்கிய நாடுகள் சபையினுடைய பொதுச் செயலாளர் பூமி சூடாவது, ஓசோன் திரையில் ஓட்டை விழுவதும், நதிகளில் ஓடும் நீர் மாசுபடுவதும், அதனால் தொற்று நோய்கள் பரவுவதும் மனித சமூகத்தை அச்சுறுத்தி வரும் சிக்கல்கள். அரசாங்கங்களின் கவனம் இந்த பக்கம் திருப்பிவிடப்பட வேண்டும் என்று கூறியிருந்தார். இரண்டாயிரம் வாக்கில் ஜப்பானிய விஞ்ஞானி மசானபு புகாக்கோ அமெரிக்க நாட்டிற்கு போய்விட்டு திரும்பிய பிறகு அவருடைய கருத்துக்கள் இயற்கைக்கு திரும்பும் பாதை என்ற தலைப்பில் வெளிவந்தது. அதில் அவர் அமெரிக்காவில் மூன்றில் ஒரு பங்கு நிலப்பரப்பில் பயிர் தொழில் நடைபெறுகிறது. இதற்காக ஆயிரம் அடிக்கு கீழிருந்து தண்ணீர் உறிஞ்சப்படுகிறது. அதனால் கடல் நீர் நிலத்திற்குள் நுழைகிறது. உப்பு நீரை மேலே உறிஞ்சி நிலத்தில் தெளிப்பதால் அமெரிக்காவில் வேளாண்மை நடைபெறும் மூன்றில் ஒரு பங்கு நிலப்பரப்பு பாலை நிலமாகி கொண்டிருக்கிறது. இப்படி நடைபெறுவது அமெரிக்காவில் இருப்பவர்களுக்கு தெரியாது. ஏனென்றால் அமெரிக்க கிராமங்களில் நூற்றில் ஒருவர் இருவர் தான் வசிக்கிறார்கள். நம் அமெரிக்காவை பின்பற்றப் போகிறோமா, ஆசிய பாதையை பின்பற்றப் போகிறோமா என்ற கேள்வி எழுப்பியிருந்தார். மசனபு இன்னொரு கருத்தையும் வெளியிட்டிருந்தார். அமெரிக்க பாதையை உலகம் முழுவதும் பின்பற்றினால் ஐம்பது ஆண்டுகளுக்கு பின்பு இந்த பூமி இருக்காது. இது குறித்து மூன்று ஆண்டுகளுக்குள் உலகம் ஒரு முடிவுக்கு வர வேண்டும். இல்லாவிட்டால் பேரழிவு திருத்த முடியாத கட்டத்தை எட்டிவிடும் என்று எச்சரித்திருந்தார். பூமி வெப்பமாவதற்கு அமெரிக்க, ஐரோப்பிய நாடுகளின் செயல்பாடுகள் எழுபத்தி ஐந்து சதவீதம் காரணமாக அமைகின்றன. ஆனால் பாதிக்கப்படுவது ஏழை நாடுகளாக இருக்கின்றன. இயற்கை நானூற்றி அறுபது கோடி ஆண்டுகளின் முயற்சியாகவே இந்த உலகம் உருவானது. அதை பேணி காப்பது நாம் அனைவருக்கும் உண்டான மிகப்பெரிய கடமை. இதுவே இந்த புத்தகத்தின் பெரும்பாலான இடங்களில் எழுதப்பட்டிருக்கும் மிக முக்கியமான வாசகங்களாக இருக்கின்றன. இந்த பூமி தாய் மனிதன் ஒருவனுக்கு மட்டுமல்ல, விலங்கினங்களில் பலவீனமானவன் மனிதன் பலசாலி என்று நினைக்கிறான். ஆயுதம் வைத்து ஆள நினைக்கிறான். அடுத்த நொடியே அறியாதவன். ஆனால் உலகையாளும் ஆசையில் பலவீனத்தை போக்க வீணான பேராசையில் வனங்களை அழித்து வாய்திறந்து கேட்கா உயிர்கூட நீருக்கு கையேந்தும் அவலம். இயற்கையும் அவ்வப்போது சுட்டெரிக்கும் எரிமலையாய், சுழன்றடிக்கும் புயல் மழையாய், கொந்தளிக்கும் சுனாமியாய் கோபத்தையும் ஏக்கத்தையும் கொண்டழித்த பின்னும் குரூர மனிதனின் ஆறாம் அறிவு மண்டையிலிருந்து வழிந்ததோ? மண்ணாசை கொண்டவனுக்கு மனமும் இறுகியதோ? மண் மீது மரங்களும் உண்டு, அதில் மகிழும் பறவைகளும் உண்டு, ஊர்ந்து செல்லும் பூச்சிகளும் உண்டு, உரம் தந்து உயிர் தரும் புழுக்களும் உண்டு. நிழலில் நின்று செல்லும் மனிதன் தான் மட்டும் ஆள நினைத்தான். இன்று அழிவின் விளிம்பில் பல அரிய உயிர்கள், அதனோடு சேர்ந்து அவனும். அங்கொன்றும் இங்கொன்றுமாய் சில அறம் தவறா மன்னவர்கள் உண்டென்பதற்கு சான்றாக எரிந்து போன காட்டிலிருந்து உயிர் தப்பிய விலங்கொன்று மனிதனிடம் கை நீட்டி தண்ணீர் வாங்கி குடிக்கும் ஒரு புகைப்படம் மனதை உருக்குலைத்தது. நன்றி. கிருஷ்ணகுமார், கடுக்கலூர்.